வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது L and T Mindtree. Subsequent குவார்ட்டருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நாலாயிரத்தி அறநூற்றி எட்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வேல்யூவேஷன் செக்ல வந்து இது அண்டர் வேல்யூடு ஸ்டாக் அப்படின்னு சொல்லி தான் இப்போ இருக்கக்கூடியதாக இருக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்டு இபிஎஸ்க்கும் சரி, சாரி ஒன் ஆமாம் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி, இது வந்து அண்டர் வேல்யூடுன்னு தான் காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high rate of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity almost zero. P E and P B A பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஆனால் சில சமயம் சில க ஒரு நல்ல கம்பெனிஸ்க்கு வந்து சப்சிக்வெண்ட்டாக பொட்டன்ஷியல் க்ரோத் பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி ரிலாக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் பிபி வந்து எட்டுலேருந்து பத்து அப்படின்னு அவங்க எடுக்கலாம். அப்படி பத்துன்னு எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இங்கே வந்து நமக்கு வந்து ஏழாயிரத்தி சாரி எழுநூற்றி பதினொன்றுன்னு இருக்கு. ஆக்சுவலாக இப்போ இந்த இந்த குவார்ட்டருக்கு அட்ஜஸ்ட் ஆன புக் வேல்யூ வந்து ஏழு எழுநூற்றி அறுபத்தி ஆறு. ஸோ அது பத்து அப்படின்னு சொன்னோம்னா ஏழாயிரத்தி அறநூறு அப்படிங்கிறதுக்கான பொட்டன்ஷியல் இருக்கலாம், இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கு கொண்டு போகிறதா இருந்தால். அதர்வைஸ் இவங்க வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸையும் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நம்ம பார்க்கும்போது பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் பதினொன்று புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு பதிமூணு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி profit and loss account, annualised profit and loss account பார்க்கும்போது point four net profit increase ஆயிருக்கு. ரெவன்யூ ஏழு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இங்கே இபிஎஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. அப்போ இங்கே போன தடவையை காட்டிலும் இந்த தடவை, அதாவது போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் பாயிண்ட் சிக்ஸ் தான் கூட. இது ஸ்டாக்னேட்டடாக இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸ்டாக்னேட்டடாக இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அதே சமயத்தில் இவங்களுக்கு திடீர்னு ஆர்டர்லாம் நல்லா குமிஞ்சு இவங்க வந்து ரெவென்யூ அண்ட் இபிஎஸ் லெவல்லாம் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரியான கன்ஃபர்மேஷன் கிடைச்சதுன்னா, அதாவது ஆர்டர் வந்து அது அனௌன்ஸ்மெண்ட்டோ இல்லாட்டி அது அந்த கன்ஃபர்மேஷன் வந்தது அப்படின்னு சொன்னாக்க இதை அதை நோக்கி பயணமாகிறதுக்காக எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரியான ஏதாவது ஒரு சினரியோ திடீர்னு சாஃப்ட்வேருக்கு டெவல சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டுக்கோ இல்லாட்டி இவங்க கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீசஸ்க்கு டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகுது, இவங்க வந்து ஒரு கீ பிளேயர்ஸாக வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சினரியோ வந்ததுன்னா மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி கொஞ்சம் கீழே கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறது நம்முடைய பார்வை.
இப்போ நமக்கு குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதில் நெட் ப்ராஃபிட் பார்க்கும்போது two point six percent increase ஆயிருக்கு. ரெவன்யூ பத்து புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி, நான் தோராயிரமா சொல்றேன், ஒரு இரநூறு கோடி இல்லாட்டி நூற்றம்பது நூற்றம்பது கோடி கிட்டக்க இவன் வந்து ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா முப்பது நாற்பது கோடி கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு ரூபா ஐம்பது பைசா, ஒன்றா ரூபா கூடி முப்பத்தி எட்டு ரூபா பத்து பைசான் இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது நூற்றி ஐம்பத்தி அஞ்சு புள்ளி நாலுன்னு இருக்கு. இப்போ இந்த ஆறு குவார்டரா நம்ம பார்ப்போமே, இந்த ஆறு குவார்டரா நம்ம பார்க்கும்போது குறைஞ்சது நூற்றி ஐம்பத்தி நாலு புள்ளி ரெண்டு, அதிகபட்சமாக நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு. அப்போ நூற்றி ஐம்பத்தி நாலுல இருந்து நூற்றி ஐம்பத்தி ஏழுங்கிற இந்த மூணு ரூபா இதுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். அப்போ இந்த மூணு ரூபாயே திருப்பி உடைக்கணும். அப்போனா நூற்றி அறுபது உடைச்சு மேலே போகும்போது தான் இது ப்ரீவியஸ் ஹையை உடைக்குமோ அப்படிங்கிற பார்வையும் இருக்கு. அதனால இப்போ இது ஆறு குவார்டரா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுனால இவனுக்கு அதிகபட்சமா இப்போ இந்த இந்த இதுக்கு உண்டான இதே இதை சைட் வேஸ்க்குள்ளே போட்டோம்னா இவன் நூற்றி ஐம்பத்தஞ்சுலேருந்து அடுத்த குவார்டர்ல நூற்றி ஐம்பத்தி ஏழு தான் ஏறுறான் அப்படின்னு வச்சுக்கோமே, பொசுக்குன்னு கரெக்ஷன் வந்துடும். ஸோ இப்போ அந்த மாதிரியான வாய்ப்புகள் தான் இருக்கு. அதனால ஆறு குவார்டரா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்துறதுனால சப்சிக்வெண்டா மேலே ஏறுவானா, அப்படியே ஏறினாலும் என்னத்துக்கு எவ்வளவு ரூபாய்க்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி பதினஞ்சு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்காங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்க நம்ம கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ எழுநூத்தி அறுபத்தி ஆறு, ஃபேர் பிரைஸ் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறு, கரண்ட் பிரைஸ் நாலாயிரத்தி அறுநூத்தி நாலு, fair price current price ratio two point eight. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவலில் ரீச் பண்ணி கொஞ்சம் பாயிண்ட் த்ரீ கூட எடுத்திருக்கிறான். பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக அது கொஞ்சம் நமக்கு இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது வந்து அதிகபடியாக நூற்றி அறுபதுக்கு மேலே பிஇ எடுத்தாங்க, பி இபிஎஸோட டிடிஎம் செட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்க்கும்போது நூற்றி ஐம்பத்தி அஞ்சு புள்ளி நாலு, அதோடைய ஆவரேஜ்னு பார்த்தோம்னா முப்பத்தி எட்டு புள்ளி எண்பத்தி அஞ்சு. நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸ் எஸ்டிமேஷன் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் முப்பத்தி எட்டு புள்ளி எண்பத்தி அஞ்சுன்னு நம்ம யூகத்துக்குள்ள வச்சுக்கலாம். இது மூணும் பார்த்தோம்னா ஒரே வேல்யூக்குள்ள தான் இருக்கு. அப்போ ஸ்டாக்னேட்டட் ஆகுது இந்த இடத்துல. ஆவரேஜ் எஸ்டிமேஷனோட சேர்த்து கியூ ஃபோர் நெக்ஸ்ட் குவார்டரோட எக்ஸ் எக்ஸிட் ஆக போகிறது, இதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரே வேல்யூ தான், எழுபது பைசா நாற்பது பைசா தான் வித்தியாசம். அதனால பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷனோட சேர்த்து பார்க்கும்போது ஸ்டாக்னேட் ஆகுது. அதனால மேலே பிரேக் அவுட் எடுத்து போவானா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா டிவிடெண்ட் நல்லா கொடுத்துருக்கான், கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு ஃபைனல் டிவிடெண்ட் கொடுத்துருக்கான். ஓவராலாக அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா கிட்டக்க ஆனுவலைஸ்டா டிவிடெண்ட் கிடைக்குது இன்ட்ரீம் டிவிடெண்டோட சேர்த்து. அதனால இப்போ அது அதுக்காக ஏதாவது டிவிடெண்ட்டுக்காக மூவ்மெண்ட் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா பிஸ்னஸ்ல வந்து இவங்களோட ப்ரெசன்ஸ் வந்து இவங்களுடைய சிக்னிஃபிகன்ஸ் வந்து இவங்களுடைய இதில் வந்து கூட வந்து அதனால டிமாண்ட் இவங்களுக்கான டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க அதை ஒட்டி நமக்கு மேலே ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது இப்படிப்பட்ட இந்த சூழலில் இந்த இபிஎஸோட டிடிஎம் இதோடைய ஆவரேஜ் ப்ரொஜெக்ஷன்ஸ், ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுனால் மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சு இப்பயுமே அதெல்லாம் தாண்டி தான் ஒரு அறநூறுவா அறநூறு அறநூறுவா வந்து தாண்டி தான் போயிட்டு இருக்கிறான். இப்போ நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து ஆர் ஒன்லேருந்து ஆர் ஃபைவ் வரைக்குமே எடுத்திருக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துக்குள்ள எங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்ப்போம். ஆர் ஒன்ங்கிறது மூணாயிரத்தி எழுநூத்தி இருபதுலேருந்து மூணாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்று. ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்று. ஆர் டூ நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழுலேருந்து நாலாயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போது. ஆர் டூ ஆர் த்ரீ அதோட மிட் பாயிண்ட் பார்த்தோம்னாக்க நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுலேருந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. ஆர் த்ரீ ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது. ஆர் த்ரீ ஆர் ஃபோரோடைய மிட் பாயிண்ட் ஐயாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஐயாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு. ஆர் ஃபோர் ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு. ஆர் ஃபோர் ஆர் ஃபைவோட மிட் பாயிண்ட் ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து ஆறாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு. ஆர் ஃபைவ் ஏழாயிரத்தி நானூற்றி எட்டுலேருந்து ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இப்போ இது இந்த ப்ரைஸ் ரேஞ்சு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரோட இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், ஆர் ஃபோரை உடைச்சு ஆர் ஃபோர் ஆர் ஃபைவோட மிட் பாயிண்ட் ஒட்டி வந்துட்டான். இது இந்த இந்த மிட் பாயிண்ட் ஆல்ரெடி இங்கே தான் இருந்துச்சு, அதாவது இந்த இந்த கேப்ல இருந்தது. இப்போ வந்திருக்கக்கூடிய தேர்ட் குவார்டரோட ரிசல்ட்டை பொருத்தி பார்க்கும்போது இது கொஞ்சம் மேலே ஏறி இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல இப்படி வந்துட்டு ஆர் ஃபோர் மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு அங்கேருந்து அப்படியே ஆர் ஒன் வரைக்கும் இறங்குறாங்க. இப்போ இவனுக்கு டெக்னிக்கலாக நம்ம பார்ப்போம். ஏன்னா நமக்கு ஃபண்டமெண்டலாக இதான் இருக்கு. சப்போஸ் வந்து இவங்க நல்ல கம்பெனி, பெரிய லார்ஜ் கேப் கம்பெனியாக இருக்கிறாங்க, நல்ல கம்பெனியாக இருக்காங்க, டெப்ட் ஃப்ரீ கம்பெனியாகவும் இருக்காங்க. அதனால இவங்களுக்கு வந்து பிஇ அண்ட் இ இதில் வந்து புக் வேல்யூல ரிலாக்ஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோமே. புக் வேல்யூக்கு டென் டைம்ஸ் அப்படின்னு சொன்னால் ஏழாயிரத்தி அறநூறு கிட்டக்க போகும். நோ, ஏழாயிரத்தி அறநூறு கிட்டக்க போகும். ஸோ பிஇ வந்து அந்த டயத்தில் ஒரு நாற்பதுன்னு வச்சா கூட அப்போ கிட்டத்தட்ட நாற்பதுன்னு வச்சோம்னா நூற்றி ஐம்பது இன்டூ நாற்பதுன்னு போகும்போது கிட்டத்தட்ட ஆறாயிரத்தை கடந்து போகும், நாற்பதோ நாற்பத்தி அஞ்சோ. அதுக்கான இதெல்லாம் வந்து ட்ரேடர்ஸ் நினைச்சாங்கன்னா உண்டு. தியரிட்டிக்கலாக நம்மளுடைய லாஜிக்கில் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். சரி, அப்போ அந்த மாதிரியான சூழலில் நான் புக் வேல்யூக்கு நான் ஏற்றுறேன் அப்படின்னு போனோம்னா ஆர் ஃபைவ் ஒட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் ஆர் ஃபைவ் வந்து நமக்கு ஏழாயிரத்தி நானூற்றி எட்டுலேருந்து ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு நான் புக் வேல்யூக்கு ஏறிக்கிறேன், இபிஎஸ்க்கு ஏறல அப்படின்னு சொல்லிட்டு புக் வேல்யூக்கு ஏற்றுனேன்னா ஆர் ஃபைவ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான சூழல்ல இவனுக்கு என்னென்னலாம் எப்படி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா இது ரொம்ப பர்ஃபெக்டா வந்து ஒரு inverted head and shoulder form ஆகுற மாதிரி வருது. பர்ஃபெக்டா we shape form ஆயிருக்கு. அப்ப இவன் வந்து ஒரு இன்வெர்டட் ஹெட் அண்ட் ஷோல்டரா இருக்கான்னு வச்சுக்கோமே, இன்வெர்டட் ஹெட் அண்ட் ஷோல்டர் வைக்கிறவன் இருக்கிறான்னு வச்சுக்கோமே. அப்படி வந்ததுன்னா கரெக்டாகவே இந்த இடத்துல இங்கே எங்கேயாவது சப்போர்ட் எடுக்கணும், இல்லாட்டி இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் கூட சப்போர்ட் எடுக்கலாம். இங்கே மிட் பாயிண்டோட மிட் பாயிண்ட் அதுக்கான இடத்துல ஒரு சப்போர்ட் நாலாயிரத்தி இரநூறுலையோ இல்லாட்டி நாலாயிரத்தி இரநூறு நாலாயிரத்தி நூறு இந்த ரேஞ்சில் ஒரு சப்போர்ட் எடுத்தான்னாக்க கரெக்டாக இவனுக்கு வந்து ஒரு இன்வெர்டட் ஹெட் அண்ட் ஷோல்டர் வருது. இன்வெர்டட் ஹெட் அண்ட் ஷோல்டர் வருதுன்னாக்க இங்கேருந்து இது கொஞ்சம் புஷ்அப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ இவன் mid point to mid point போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து ஆர் ஃபோர் வரைக்குமோ ஆர் ஃபோர் ஆர் ஒன் வரைக்கும் இங்கே எடுத்திருக்கிறான், ஆர் ஃபோர் வரைக்குமோ ஆர் ஃபோர் வரைக்குமோ இல்லாட்டி அதை உடச்சு நான் போகிறேன் அப்படின்னு சொன்னால் ஆர் ஃபைவ் வரைக்குமோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரி, இப்போ இந்த இடத்துல ஏன் ஆர் ஃபோர்ல நம்ம வந்து யோசிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆர் ஃபோர்ல ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல ஆர் ஃபோர் வந்தான்னா ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ரொம்ப பர்ஃபெக்டா இல்லாட்டியும் ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் நம்ம சொல்ற அளவுக்கு. அப்படி இல்லை அவன் ட்ரெண்டை பிடிக்கிறான்னு வச்சுக்கோமே, அப்படி ட்ரெண்டை பிடிக்கிறான்னா இந்த இடத்துல ஆர் ஃபோரோட அப்படி ஆர் ஃபோரோட ஆர் ஃபோர் ஆர் த்ரீயோட இவன் வந்து ஆர் ஃபோர் மிட் பாயிண்ட் இல்லாட்டி ஆர் த்ரீயோட இவன் வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இவனுக்கான பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், ஒன்று இவன் உடைச்சு மேலே போய் ஆர் ஃபைவ் வரைக்கும் ஓப்பன் வாய்ப்பு இருக்கு. இவன் இந்த மாதிரி inverted head and shoulder form பண்ணினா அப்படின்னு சொன்னோம்னாக்க எய்தர் ஆர் த்ரீ அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க ஆர் த்ரீ மிட் பாயிண்ட் வரைக்கும் ட்ரெண்ட் லைனை பிக்கப் பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் ஆர் த்ரீ மிட் பாயிண்ட் வரைக்குமான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபாலோ பண்ணுறான்னா ஆர் ஃபோர் வரைக்குமான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ ஹெட் அண்ட் ஷோல்டருக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா இங்கேருந்து ஹெட் அண்ட் ஷோல்டருக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஆர் ஃபோருக்கு போகிற இருக்கும், இல்லைன்னா ஆர் ஃபைவ். ஸோ இப்போ இந்த இதுதான் இப்போதைக்கு உனக்கு இருக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ். இந்த வந்து அப்சைட் மூவ்மெண்ட் அவன் கொடுக்கல, சப்சிக்வெண்ட்டாக அப்படியே அவன் ஃபால் ஆகுறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆர் ஒன்னுக்கு கீழே இறங்க ஆரம்பிச்சு ஆர் ஒன்னை உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க பிபி வந்து மூணாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுலேருந்து மூணாயிரத்தி அறுபத்தி ஒம்போது, நான் இதை இங்கே மார்க் பண்ணலை, மூணாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுலேருந்து மூணாயிரத்தி அறுபத்தி ஒம்போது அப்படிங்கிற ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ இதுதான் இந்த குவார்டருக்கான மூமெண்ட், இந்த இயருக்கான மூமெண்ட்னு வச்சுக்கலாம். இந்த குவார்டருக்கான மூமெண்ட்டுங்கிறதும் இந்த ரேஞ்சுக்குள்ள ஒன்று இந்த இடம் இந்த இடம் வரைக்கும் கீழே இறங்கிட்டு அடுத்த குவார்டருக்கு வரும்போது இந்த ஆர் த்ரீ ரேஞ்ச் வரைக்குமோ இல்லாட்டி இது வரைக்குமோ ட்ரெண்டை பிக்கப் பண்ண போறேன்னா ட்ரெண்டுக்குள்ள மாட்ட போறேன்னா இந்த ரேஞ்சுக்குள்ள அவன் வந்து ஆர் த்ரீ ஆர் ஃபோரோ அடுத்த குவார்டருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வையா இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.